தென்னாப்பிரிக்கா குடியரசு பிரிக்ஸ் குழுவில் சேருவதற்கு தனது ஆதரவை தெரிவிக்க ஒப்புக்கொள்ள வேண்டும் என்று தென்னாப்பிரிக்கா குடியரசின் சர்வதேச உறவுகள் மற்றும் ஒத்துழைப்பு முன்னாள் அமைச்சர் டாக்டர் நலேடி மண்டிசா பாண்டூர் உடனான சந்திப்பில் பிரதமர் அன்வார் இப்ராஹிம் தெரிவித்தார். உள்துறை துணை அமைச்சர் Datuk Seri doctor Shamsul Anuar Nasarah மறைந்த ஹமாஸ் அமைப்பின் தலைவர் இஸ்மாயில் ஹனியேவின் இறுதிச் சடங்கில் கலந்து கொள்ளும் மலேசிய குழுவிற்கு தலைமை தாங்குகிறார். அனைத்து அதிகாரப்பூர்வ நிகழ்ச்சிகளிலும் வழங்கப்படும் பானங்களில் சர்க்கரை பயன்பாட்டை அரசாங்கம் 50 விழுக்காடு குறைக்கும் என்று அரசாங்க செய்தி தொடர்பாளர் ஃபாமி ஃபாடில் தெரிவித்தார். நெங்கிரி சட்டமன்ற இடைத்தேர்தலுக்கான முன்கூட்டிய வாக்குப்பதிவு மையம் திறக்கப்படாது என்று மலேசிய தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. வயநாடு நிலச்சரிவை தேசிய பேரிடராக மத்திய அரசு அறிவிக்க வேண்டும் என்று கேரள முதல்வர் பினராயி விஜயன் தெரிவித்துள்ளார். மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு தமிழகம் புதுச்சேரியில் ஒரு சில இடங்களில் ஆகஸ்ட் 7ஆம் தேதி வரை மிதமான மழை தொடரும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நெல்லை மேட்டுப்பாளையம் இடையே வாராந்திர சிறப்பு ரயில் சேவை மேலும் 2 மாதங்களுக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது என்று தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. அமெரிக்க அரசின் கடன் மதிப்பு முதல் முறையாக 2900 லட்சம் கோடி ரூபாயை கடந்து புதிய உச்சத்தை எட்டியுள்ளது. மறைந்த ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியே உடல் தெஹ்ரானிலிருந்து கத்தார் கொண்டு செல்லப்பட்டு இன்று அடக்கம் செய்யப்பட உள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக் டென்னிஸ் போட்டியின் அரையிறுதி ஆட்டத்தில் முதல்நிலை வீராங்கனை இகா ஸ்வியாடெக் 2-6, 5-7 என்ற நேர் செட் கணக்கில் சீனாவின் ஜெங்கிடம் அதிர்ச்சி தோல்வியடைந்தார்.
இது போன்ற மேலும் பல செய்திகளுக்கு நம்பிக்கையோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம்.